அத்துடன் இரத்தினபுரி, காலி, களுத்துறை, குருநாகல், கேகாலை, மாத்தறை மாவட்டங்கள் எலிக்காய்ச்சல் தொடர்பான அதிக ஆபத்துள்ள பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தொற்று நோய் பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் வருடமொன்றில் பதிவாகும் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்படும் நோயாளர்களின் எண்ணிக்கை 6000 முதல் 10,000 வரை காணப்படுகின்றது. அத்துடன் இந்த நோயினால் வருடம் ஒன்றுக்கு 120 முதல் 200 பேர் உயிரிழப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எலிகளின் சிறுநீர் தண்ணீரில் கலந்து தொற்று கிருமிகளை உருவாக்குவதுடன் அது மனித உடலில் உள்ள காயங்கள் வழியாக உடலுக்குள் செல்வதனூடாக எலிக்காய்ச்சல் ஏற்படுவதாக சுகாதார தரப்பு தெரிவித்துள்ளது. கண்கள் சிவத்தல், காய்ச்சல், வெளியேறும் சிறுநீரின் அளவு குறைவடைதல், அதிக தலைவலி, உடல்வலி என்பன எலிக்காய்ச்சலின் அறிகுறிகளாகும். இவ்வாறான அறிகுறிகள் காணப்படுமாயின் உடனடியாக வைத்தியர் ஒருவரை நாடுவது சிறந்தது எனவும் சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவு தெரிவித்துள்ளது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்தில் எலிக்காய்ச்சலுக்கான ஆரம்ப தடுப்பு சிகிச்சையை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.